நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய அடுத்த தேர்வு. ஸோ இதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் நம்ம இப்பொழுது காண இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்துல இந்த டாபிக்ல உங்களுக்கு இந்த வீடியோ கொடுப்பதற்கான நோக்கம் அனைத்து ஆசிரியர்களுமே தெரிந்திருக்கக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கும். டிஆர்பியோட வெப்சைட் வந்து புதியதாக மாற்றி அமைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாக்கப்பட்டு சோதனை என்கிற ஒரு ஐக்கானானது உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பாக நம்மளுக்கு சோசியல் மீடியால கிடைத்திருக்கக்கூடிய தகவல் வந்து எல்லோருமே தெரிந்திருக்கக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட நிதியின் காரணமாக டிஆர்பியினுடைய பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்கிற சூழ்நிலையில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இதே மாதிரியான தகவல் தவறு. ஏற்கனவே உங்களுக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு. சோ இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்விற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, ஏன்னா தேர்வு நடத்தி முடிச்சிருக்கிறாங்க, இதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுக்கல. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 மாத காலங்கள் மேல ஆகியும் இதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கிடைக்காத பட்சத்துல டிஆர்பியினுடைய செயல்பாடு மிகவும் குறைவாக இருக்குது. அதுக்கு ஏற்கனவே கிடைத்திருக்கக்கூடிய செய்தி உண்மைங்கிற மாதிரி செய்திகளானது சமூக வலைதளங்கள்ல பரவும் பொழுது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர் கொடுத்திருந்த பேட்டி வந்து டிஆர்பியோட வெப்சைட் மாற்றி அமைக்கப்பட்டு அதுல சில மாறுதல்கள் கொண்டு வருவதால மிக விரைவில் உங்களுக்கான டிஆர்பியினுடைய ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இனி ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு second grade teachers appointment exam எஸ்ஜிடிக்கான tentative answer key, அது மட்டும் இல்லாம டிஆர்பியினுடைய அடுத்த அறிவிப்பு அடுத்த வரிசையாக இருக்கலாம் என்பது இந்த வெப்சைட் மாற்றி அமைக்கப்பட்ட பணி நிறைவடைந்த பிறகு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களுக்கு மேல பணி, 2 மாதங்களுக்கு மேல நடத்தி முடிக்கப்பட்ட தேர்வுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஏன் கொடுக்கல சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல டிஆர்பியோட வெப்சைட் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பணி என்பது காரணமாக சொல்லப்பட்டுச்சு. அந்த பணியும் தற்பொழுது நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்தபடியாக நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது TNTET Tamil Nadu teacher eligibility test paper 1 paper 2 இதற்கான அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கலாங்கிறது தான் அடுத்த அறிவிப்பு. டெட் எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷனா இருக்கும். ஸோ அது இந்த அக்டோபர் மந்த்ல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கலாம். ஏன்னா டிஆர்பியோட ஆனுவல் பிளான் இதை பார்க்கின்ற பட்சத்துல second grade teachers appointment exam கரெக்டா முதல்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் காலேஜ் டிஆர்பிக்கான நோட்டிபிகேஷன் கொடுத்ததாங்க. ஒரு சில வழக்குகளின் காரணமாக இந்த டிஆர்பி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது அறிவிப்பு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஆகவே இந்த டெஸ்ட்டை நம்ம என்ன செய்யலாம், இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பிஜிங்கிறது அடுத்து இருக்கக்கூடியது.
ஸோ இதற்கடுத்த மற்ற தேர்வுகள் என்பது நெக்ஸ்ட் இயர் ஆனுவல் பிளானுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கே தவிர இந்த ஆண்டு டெட் எக்ஸாம் அதோட PGTRB-க்கான நோட்டிபிகேஷன், ஸோ இது ரெண்டையும் நம்ம நினைச்சலாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்குது. அதுல குறிப்பாக டெட் எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷனை நம்ம இந்த மந்த்ல எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. ஏன்னா டிஆர்பியோட வெப்சைட் ப்ராசஸ் மட்டும்தான் ஒரு காரணமா இருந்துச்சு. அது நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில உங்களுக்கு வேற நிதி காரணமாக டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறனால இதை நம்ம நினைச்சுக்கலாம் எதிர்பார்க்கலாம் என்பது தற்பொழுதைய செய்தியாக கிடைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே தெரிந்ததுதான். ஏன்னா இனி அடுத்து UGTRB நடத்துற பட்சத்துல இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய டெட் எக்ஸாம்ல நம்ம பாஸ் ஆனா மட்டும்தான் அது ஒரு சாத்தியக்கூறாக இருக்குங்கிறதுனால ஒவ்வொரு ஆசிரியருமே பேப்பர் 1 பேப்பர் 2 இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அதற்கு தகுந்தாற் போல தங்களை என்ன செஞ்சுக்கோங்க, தயார்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெட் எக்ஸாம்ல இனி ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு OMR பேஸ்ல இந்த எக்ஸாம் நடத்த போறாங்க. அதனால உங்களுக்கு பேஜஸ் வைஸாங்கிறது இருக்காது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவுல வினாக்கள் மிகவும் தரமானதாக இருக்குங்கிறதையும் புரிந்து கொண்டு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். மிக விரைவில் டிஆர்பியோட பணிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெறும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவானது நம்ம பதிவு செய்யறோம். ஆசிரியர்கள் அதே நம்பிக்கையுடன் உங்களுக்கான தேர்வு எது அதற்கு தயாராகிக்கோங்க. மிக விரைவில் நம்ம நினைச்சலாம் எதிர்பார்க்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.